உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
திறந்தவெளி சிறையிலிருந்து தப்பிய சிறைவாசியை 24 மணி நேரத்திற்குள் சிறைத்துறையினர் லாவகமாக பிடித்துள்ளனர். மதுரை மத்திய சிறை கட்டுப்பாட்டில் உள்ள புரசடை உடைப்பு திறந்தவெளி சிறையானது சிவகங்கை மாவட்டத்தில் செயல்பட்டு வருகிறது. இந்த திறந்தவெளி சிறைசாலை சுமார் 84 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. இங்கு நன்னடத்தை அடிப்படையில் தேர்வு செய்யப்படும் சிறைவாசிகளை கொண்டு இயற்கை விவசாயம், கால்நடைகளை மேய்த்தல் போன்ற பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இங்கு சுமார் 51 சிறைவாசிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். இங்கு POCSO வழக்கில் கைது செய்யப்பட்ட கோபால் என்பவர் அடைக்கப்பட்டிருந்தார். இவருக்கு இங்கு கால்நடைகளை மேய்க்கும் பணி கொடுக்கப்பட்டிருந்தது. வெள்ளிக்கிழமை காலை கோபால் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த போது சிறையிலிருந்து திடீரென தப்பி ஓடினார். இதனால் அதிர்ச்சியடைந்த சிறைத்துறை அதிகாரிகள் மதுரை சரக சிறைத்துறை டிஐஜி பழனி மற்றும் சிறைத்துறை எஸ்பி சதீஷ்குமார் ஆகியோருக்கு தகவல் தெரிவித்தனர். அவர்கள் உத்தரவின் பேரில் தனிப்படை அமைக்கப்பட்டு கோபால் பல்வேறு இடங்களில் தேடப்பட்டு வந்தார். சனிக்கிழமை காலை 7 மணி அளவில் மதுரை மாவட்டம் கூடக்கோவில் அருகே உள்ள திருமால் என்ற கிராமத்தில் கோபால் தனிப்படையினரால் கைது செய்யப்பட்டு மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். துரிதமாக செயல்பட்டு ஒரே நாளில் தப்பியோடிய சிறைவாசியை உடனடியாக கைது செய்த சிறை தனிப்படையினரை மதுரை சரக டிஐஜி பழனி பாராட்டினார்.